மிக மோசமான முதலாளித்துவ மனப்போக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இவர்கள் கோட்டு மாட்டிக்கொள்வதையும் காரில் செல்வதையுமே ஒரு பெரிய கம்பீரமான விஷயம்னா எனக்கு கூச்சமா இருக்கு. ஏங்க, முதலமைச்சர் வெளிநாட்டுல இருந்து இருக்காருங்க, வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, அவர் முதலீட்டை ஈர்க்க போறேன்னு சொல்றாரு, அவரை பற்றி விமர்சனங்கள் வருதுங்க. திமுக அதை எதிர்த்து கையாளுவதை விட எத்தனை பேருக்கு வேலை, 3 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிச்சு, 30 லட்சம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. எங்க இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. புள்ளிவிவரத்துல அப்படி இல்லையே. நீங்க உண்மையா நேர்மையாளர் தான். அதை பாருங்க, 2021 போனோம் இந்த மாநாட்டுக்கு, இவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம், இதுல இவ்வளவு செயல்படுத்திட்டாங்க, இந்தந்த இடத்துல இந்தந்த நிறுவனங்கள் வந்திருக்கு, இவ்வளவு பேர் அந்தந்த பகுதியில் வேலைக்கு பார்த்துருக்காங்க. அந்த பாருங்க, 2023 போனோம், இந்தந்த இடத்துக்கு போனோம், இந்தந்த நிறுவனங்கள் வந்தது, இங்கெங்க இவங்க நிறுவனம் தொடங்கிட்டாங்க, இந்த பாருங்க இவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சி சொல்லட்டும்.
நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே இதனால பயன் இல்லை அப்படின்னா அப்ப இந்த வெளிநாட்டு பயணங்களுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இதுக்கு பின்னாடி வேற காரணம் இருக்கு.
சீமான் அவர்கள் சொல்லும்போது ஒரு தீவிரவாதியை பிடிக்கிற போல பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாஜகவும் நாம் தமிழரும் ஒரே குரல்ல இந்த விஷயத்துல கூட நிக்கிறாங்க பாரு அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல ஒரு ட்ரோலா பேசப்படுது.
மோடி மீடியா, மோடி மீடியானோ மீடியாவெல்லாம் ஒரு கையில், இங்க திராவிட மீடியா, திருவடி மீடியா, திமுகவின் காலிலே விழுந்து கிடக்குது. எந்தெந்த பிரச்சனைகள்லாம் என்னென்னைக்கெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் விட்டுட்டு.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அக்டோபர் 2 காந்தியுடைய பிறந்தநாள் அன்றைக்கு மது ஒழிப்பு மாநாடு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த மாநாட்டுக்கு அதிமுக எதிர்கட்சியான அதிமுகவுக்கும் அழைப்பு எடுத்திருக்கிறாங்க. அவங்களும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அரசியல் எதுவும் கிடையாது அப்படின்றதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. வழக்கமா ஒரு டாக் போயிட்டு இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் அந்த கட்சிக்கு போயிடுவாங்கன்னு. இந்த அழைப்புல வந்து உங்கள் கட்சிக்கும் சேர்த்து இருக்கிறதா தான் இதுல பாக்குறது. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
அரசியல் இல்லைன்னு குறிப்பிட்டு சொல்லும் போதே அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குன்னு தெரிஞ்சிருக்குது. நான் இப்போ இதை எப்படி பார்க்குறேன்னா, ஐயா கருணாநிதி அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டாங்க. நாணய வெளியீட்டில் வந்து அமித்ஷா இவர் கலந்துக்கிட்டாரு, மத்திய அமைச்சர் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அவர் கருணாநிதி அவர்களுடைய சமாதிக்கும் போனார். இது வந்து அரசு நிகழ்வு, இது நீங்கள் அரசியலாக பார்க்கக்கூடாது அப்படின்னு திமுகவும் சொல்லியிருந்தது. அப்படி பார்க்கும்போது திமுகவோட வியாதி வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கும் வந்துடுச்சோன்னு எனக்கு அப்படி தோணுது. இதில் அரசியல் இல்லாமல் இருக்க முடியாது. இது நிச்சயமாக அரசியல் சார்ந்தது தான். எப்படி திமுக வந்து பாஜகவிடம் நெருக்கம் காட்டுகிறதோ, நீங்கள் அப்படித்தான் நெருக்கம் காட்டுவீர்கள் என்றால் நாங்கள் வந்து அதிமுகவிடம் நெருக்கம் காட்ட வேண்டும் என்ற சூழ்நிலை வரும் அப்படின்ற செய்தியை நான் விடுதலை சிறுத்தைகள் சொல்வதை தான் நான் பார்க்குறேன். இது வந்து நான் நாம் தமிழர் கட்சி அதனோட நிலைப்பாடை நான் சொல்லலை. நான் ஒரு அரசியல் பார்க்கிறவன், நம்ம அரசியலுக்குள்ள பயணப்படணும், அந்த பார்வையிலிருந்து தான் நான் அதை சொல்கிறேன். அப்படி பார்க்கும்பொழுது இது வந்து அரசியல் சார்ந்ததான் பார்க்கணும். நான் இதற்குள்ள ஒரு மறைப்பொருள் என்னன்னா, உங்களுக்கு ஒரு கூட்டணி இருக்குமே ஆனால் நாங்கள் கூட நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஜக தயவை நாட முடியும், அல்லது பாஜக உங்களுக்கு துணை நிற்கும்னா அதிமுக எங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்ற செய்தியை சொல்லுவதை தான் நான் பார்க்கிறேன். அது எவ்வளவு தூரம் இது அதிமுகவுக்காக சொல்லப்பட்ட செய்தி நான் பார்க்கல. அதிமுகவுக்காக சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தால் அது இப்படி இருக்காது, அது மறைமுகமாக இருந்திருக்கும். மாறுதலாக அது திமுகவுக்காக சொல்லப்பட்ட செய்தியாக தான் நான் அரசியலாக பார்க்கிறேன்.
இல்ல, இது அப்படி பார்க்கணுமா? ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து மது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, கஞ்சா சார்ந்து ஒரு பெரிய இஷ்யூ இங்க போயிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகளுக்காக ஒரு இஷ்யூ பேஸ்டுக்கான ஒன்றாக பார்க்கக்கூடாது.
இல்லை, இஷ்யூ பேஸ்டுக்கான ஒன்றா நீங்கள் பார்க்கணும்னா அதை எப்போத்துலேருந்து பார்த்துருக்கணும்னா, நீங்கள் ஆட்சியில் வந்த இந்த கொரோனா முடிஞ்சதில்ல, நீங்கள் 21 கடைசியில் 22 ஆரம்பத்துலேருந்து அப்படி அந்த ஏற்பாடை பண்ணியிருக்கணும். இப்போ கூட நான் என்ன பார்க்குறேன்னா, இதற்குள்ள இருக்கிற மறைந்திருக்கிற நோக்கம் எல்லாம் இப்போ எங்களுக்கும் சாராய கடையை ஒழிக்கணுமா, டாஸ்மாக் ஒழிக்கணுமானா அதுதான் என்னோட நோக்கமாக இருக்கும். இன்னிங்க மாறா திமுக கேட்டிங்கன்னா இன்றைக்கெல்லாம் கான்ஸ்டன்ட் நோபல் ஒரு இதில் பேசுகிறாரு, அது கருத்து சரியானது தான், ஆனால் அது பத்தாம் பொதுவாக பேசிட முடியாது, அதுக்குள்ள நிறைய உள் விவரங்கள் இருக்குன்றாரு. அடிப்படையில் எந்த ஒரு மனிதனுக்கும் ஒரு அறம் சார்ந்த சமூகம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிற எந்த ஒரு மனிதனுக்கும் மது இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, அப்படி மடை திறந்த வெள்ளமாக இருக்கக்கூடாதுன்னு தான் கருத்தாக இருக்கும். அப்படிங்க கருத்து அளவில் பார்க்கும்பொழுது இந்த அழைப்பு இருக்கும், அந்த அந்த அழைப்போ இல்லை அந்த மாநாட்டோட நோக்கத்துக்காக சொல்லப்படுற காரணம் வந்து உயர்வாக தான் இருக்கும். அதை நீங்கள் மறுக்க முடியாது, இல்லை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நான் என்ன அதில் கூடுதலாக நான் பார்க்குறேன்னா, நோக்கம் மதுவாக இருந்ததுன்னா நீங்கள் அரசியலை இன்னொரு ஒரு 17 மாசத்துல 18 மாசத்துல தேர்தல் அறிவிப்பை எதிர்க்க வச்சுக்கிட்டு நீங்கள் அதை செய்ய முடியாது. ஏன் நீங்கள் அதை முன்ன செய்யலை? குறைந்தபட்சம் கள்ளக்குறிச்சியில் சேர்த்தாங்களா, 60 பேருக்கு மேலே சேர்த்தாங்கல்ல, அந்த புள்ளியில இருந்தாவது ஒரு தொடங்கி இருக்கணும். ஆனால் அதுலேருந்து இடைத்தேர்தல் வரைக்கும் காத்திருந்துட்டு அந்த இடைத்தேர்தலுக்கு பிறகு இந்த அறிவிப்புன்றதை நான் அது அரசியல் நோக்கத்தை நான் உள்ளதாக தான் நான் பார்க்கிறேன். வாக்கு வங்கி அரசியலையும் சேர்த்து அது உள்ளதாக தான் என் மனதுக்கு படுது அரசியல் பார்க்கறது. இப்போ அப்படித்தான் நான் புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். அதனால அது செய்தி இல்லை என்று சொல்ல முடியாது. இன்னும் கூடுதலாக பார்த்தோம்னா அதிகப்படியாக வந்து இது போன்ற மது பழக்கங்களுக்கு உள்ளாகிறவங்க, பாதிக்கப்படுறவங்க யாருந்தீங்கன்னா, நீங்கள் கீழ்த்தட்டுக்கு நடுத்தர தட்டு வர்க்கத்துக்கும் கீழே இருக்கிற மக்கள், உடல் உழைப்பு மட்டுமே நம்பி இருக்கிற மக்கள் தான் இதை நம்ம பார்க்கறோம். அதுலேயும் குறிப்பாக தமிழகத்தில் ஒரு 2-3 சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறைய மதுவால் பாதிக்கப்படுறாங்க. ஏன் கள்ளக்குறிச்சியில் கூட நீங்கள் அந்த அந்த இதில் கூட 60 பேர் செத்ததில் கிட்டத்தட்ட 50 பேருக்கு கிட்டத்தட்ட ஆதி தமிழ் குடியை சார்ந்தவங்க. அப்போது அது வந்து ஒரு சமூகம் சார்ந்த குறிப்பிட்ட சமூகத்தில் அதிகமாக பாதிக்கிற எல்லா சமூகத்தையும் பாதிக்கிறது. அது ரெண்டு விதத்துல பாதிக்குது. ஒன்று, சமூகம் அடிப்படையில் பார்த்தா நீங்கள் அதிகமாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இல்லை இரண்டு சமூகத்தை அது அதிகமாக பாதிக்குது. இந்த பிரச்சனையை ஏன் 3 ஆண்டுகளாக பேசவில்லை என்றது கேள்வி வருது. அதை நோக்கி நகர்ந்திருக்கணும்ல. நாம கூட அந்த மாநாடு வெற்றி அடையணும், இவ்வளவு அரசியலையும் தள்ளி வைத்து விட்டு அந்த மாநாடு வெற்றி அடையணுமான்னு கேட்டீங்கன்னா வெற்றி அடையணும்னு தான் நம்ம சொல்லுவோம்.
இந்த போராட்டம் ஒரு திமுகவுக்கு எதிரான மாநாடாக தான் இருக்கும்னு சொல்ல வரீங்களா?
அப்படியே சொல்லாம சொல்றது, அதையும் கேட்பாங்க. நாளைக்கு வேற ஏதோ ஒரு காரணம் வந்துருச்சுன்னா அரசியல் ரீதியா
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பங்கேற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் வந்தால் இது திமுகவுக்கு எதிரான மாநாடாக அமையும்.
அப்ப கூட இதை அப்படி கொண்டு போக மாட்டாங்க. இதை பொது இது திமுகவிலையும் தெரியும், இது வந்து அவர்களுக்கு எதிரான ஒரு எதிர்வினை தான் அவங்களுக்கும் தெரியும். ஆனால் கூட அப்படி இல்லைன்னுவாங்க. அவங்க கேட்கிற நோக்கம் அதுதான். இன்னைக்கு கான்ஸ்டன்டைன் நோபல் ஐயா கூட பேசுறாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஆமா அந்த கொள்கைகளை ஒரு காரணம் இருக்குதுன்னு தான் சொல்றாரு. அப்ப அவர்களும் கூட அதை வந்து நாங்க கூட நிறைவேற்றணும்னு தான் நினைக்கிறோம், நாங்க நிறைவேற்றணும்னு நினைச்சதுனால தான் நாங்களே அதை எங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தோம்னு கூட அவங்க சொல்லுவாங்க. ஆனா எங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில நாங்க வந்து அதை மாற்ற முடியாததா இருக்குது, தவிர்க்க முடியாததா இருக்குது. நீங்க அவர் ஐயா திருமாவளவன் அவர்கள் சொன்னது கூடுதலாக இன்னொரு செய்தியும் பார்க்கணும். அதுல வந்து மத்திய அரசுக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதன் மூலமா என்ன செய்தி சொல்றாருன்னா, நாளைக்கு எப்படி வேணா அதை நகர்த்திக்கலாம். மத்திய அரசுக்கு இது எப்படி இருக்க முடியும்? நீங்க மது என்பது முழுக்க முழுக்க மாநில சப்ஜெக்ட், அது ஸ்டேட் சப்ஜெக்ட். ஒரு குறிப்பிட்ட மது விற்பது, அதை ஒழுங்குபடுத்துவது, தடை செய்வதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மாநில அதிகார வரம்பிற்கு உட்பட்டது. அப்படி இருக்கும்போது இதுல மத்தியில் என்ன வேலை இருக்குன்னா, மத்தியில் உண்மையில அதுல வேலை இல்லை. ஆனா என்ன சொல்றாரு அதுக்குன்னா, என்ன கருத்து சொல்லப்படுதுன்னா, அப்படி சொல்லப்படுகிறது இது நாம மட்டும் நிறைவேற்ற முடியாது, மற்ற ஸ்டேட்டுகளும் சுத்தி இருக்கிற அண்டை மாநிலங்களும் நீங்க அதை நிறைவேற்றினாதான் நாம வந்து மது விலக்கை இங்க செயல்படுத்த முடியும் சிறப்பான முறையில. இல்லைன்னா வெளியில இருந்து மது உள்ள வரும், கள்ளசாராயம் வரும், இது போன்ற பல காரணங்களை வச்சிருப்பாங்க. ஒருவேளை இந்த மாநாடு ஏதோ ஒரு காரணத்தை முன்னிட்டு வெற்றிகரமா நகரல, மாநாடு நடந்துச்சு, நோக்கம் நிறைவேறல, நோக்கத்தை நோக்கி இது நகரலன்னு வச்சுங்களேன், அதுல வந்து பாஜக ஒத்துழைக்கவில்லை என்ற கருத்தையும் நாளைக்கு வைக்க ஒரு வாய்ப்பு வச்சிருது.
கட்சிகளா இருக்கிறாங்க அவங்க, இது சட்டமன்றத்திலேயோ மற்ற இடங்களையோ இது குறித்த அழுத்தங்கள் தராம ஒரு மாநாடாக அறிவிக்கிறாங்கன்னா இது இந்த மாதிரியான வாதங்களை நம்ம எப்படி பார்க்கறதுன்னு ஒண்ணு இருக்குங்களா?
அது அது தோழமை சுட்டல் அவங்க பாணியிலே சொல்லலாம். இப்போ நான் நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள், இப்போ ஐயா மணி போன்றவர்கள்லாம் அவங்க நேர்காணல என்ன சொல்றாங்கன்னா, முன்னே எல்லாம் வந்து கூட்டணியில தேர்தல் அப்பதான் கூட்டணி, தேர்தல் முடிந்தவுடன் அந்த கூட்டணி விட்டு மற்ற கட்சிகள், தோழமை கட்சிகள் வெளியே வந்துடும். எந்தெந்த கட்சிகள்லாம் தேர்தலில் வெற்றிக்காக கூட்டணியில் இருந்ததோ அவர்கள் எம்எல்ஏ ஜெயிச்சாலும் எம்பி ஜெயிச்சாலும் தேர்தல் முடிந்த பிறகு கூட்டணியை விட்டு வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்துட்டு இவர்களுடைய தவறுகளை கேட்பாங்க. அப்படி கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சியும் கேட்கல. ஒரு மேல்மா சம்பவத்திற்கோ அல்லது ஒரு வேங்கை சம்பவத்திற்கோ அதனுடன் தோழமையா இருக்கிற கட்சிகள் கேட்க வேண்டிய அளவுக்கு கேட்கல. திமுக கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் தொழிலாளர்களுக்காக செய்தவை என்ன? போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இன்னமும் அவங்க 10 ஆண்டுகளுக்கு மேல ஓய்வூதியத்திற்கு வர வேண்டியது வரல, அவங்க பணி ஓய்வு பெற்றவர்கள் வேண்டிய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வரல. அதற்கான அழுத்தம் என்ன கொடுக்கப்படுது? இந்த 2.5 ஆண்டு 3 ஆண்டுகள் பார்த்தா கம்யூனிஸ்டுகள் கொடுக்கவில்லை. ஏன் தொழிற்சங்கத்தில் இருக்க கூட நிறைய பேர் கொத்து கொத்தா வந்து இந்த கம்யூனிஸ்ட் சங்கங்கள், அதாவது திமுக, அதிமுக,
இல்ல, விடுதலை சிறுத்தைகள் போல அந்த கட்சிகளுக்கு ஒரு சில நெருக்கடிகள் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
தாண்டி நாம்
அப்போ
நெருக்கடிகள் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். எந்த நெருக்கடியும் வந்து தேர்தலுக்கு முன்னாடி கொடுக்க முடியும். நீங்க வந்து எத்தனை சீட்டு கொடுப்பீங்க அப்படின்ற கேள்வி வரும்போது அப்ப அதை பேச முடியும். நீங்க இவ்வளவுதான் வாக்கு வாங்கிங்க இருக்குன்னா செயல்பாட்டுல எந்த நெருக்கடியும் கொடுக்க முடியாதே. ஏங்க, முதலமைச்சர் வெளிநாட்டுல இருந்து இருக்காருங்க, வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, அவர் முதலீட்டை ஈர்க்க போறேன்னு சொல்றாரு. அவரை பற்றி விமர்சனங்கள் வருதுங்க. திமுக அதை எதிர்த்து கையாளுவதை விட கம்யூனிஸ்டுகள் அதை எதிர்த்து கையாளு, அதற்கு எதிர் அது
இல்ல, என்னன்னா ஒரு வெளிநாடுகளுக்கு முதலீடுகளுக்கு போறாங்க. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிங்கிறது அது முதலீடுகள் மூலியமா கொண்டு வந்தா இங்க வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்த முடியும். டெவலப்மெண்ட்ஸுங்கிறது அதை சார்ந்தானே இருக்கு. இதுல என்ன தப்பு இருக்கு?
நீங்க அங்க போறீங்களா, ப்ரொபோர்ஷனேட்டா அதுல எதனா லாபம் இருக்கணும்ல, ஒண்ணுமே இல்லையே. நீங்க இந்த 3 ஆண்டுகள்ல இங்கே கொண்டு வரப்பட்ட முதலீடுகளின் அளவு எவ்வளவு, வால்யூம் என்ன, எத்தனை பேருக்கு வேலை, 3 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிச்சு, 30 லட்சம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. எங்க இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. புள்ளிவிவரத்துல அப்படி இல்லையே, அப்படி ஒண்ணுமே கூடியதா இல்லையே. போகும்போது கேட்டாங்க, இதுவரை நீங்கள் ஈர்த்து வந்த முதலீடு பிரஸ்ல கேட்டாங்க. அப்படி சொல்லுவது மரபு இல்லை. நாங்க என்ன மரபு இல்லை, என்ன அரசு அப்படி ரகசியத்தை எடுத்து சொல்லிடுறாங்களா? இதுக்கு என்ன மரபு வேண்டி கிடக்குது? ஆமாங்க, நீங்க உண்மையா நேர்மையாளர் தான். இதை பாருங்க, 2021 போனோம் இந்த மாநாட்டுக்கு, இவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம், இதுல இவ்வளவு செயல்படுத்திட்டாங்க, இந்தந்த இடத்துல இந்தந்த நிறுவனங்கள் வந்திருக்கு, இவ்வளவு பேர் அந்தந்த பகுதியில் வேலைக்கு பார்த்துருக்காங்க. பாருங்க, 2023 போனோம், இந்தந்த இடத்துக்கு போனோம், இந்தந்த நிறுவனங்கள் வந்தது, இங்கெங்க இவங்க நிறுவனம் தொடங்கிட்டாங்க, இந்த பாருங்க இவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சு சொல்லட்டும். இதுக்கு மரபு வேண்டி என்ன இருக்குங்க? நான் என்ன இதுக்கும் மரபுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்போ ஒரு ஒரு ஏதோ ஒரு பதிலை சொல்லி கடந்து விட்டு போகணும், நம்மளை முட்டாள்கள் நினைக்கிறாங்கல்ல.
இல்ல, அப்ப இந்த வெளிநாட்டு பயணம் நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே இதனால பயன் இல்லை அப்படின்னா அப்ப இந்த வெளிநாட்டு பயணங்களுக்கான காரணம் என்னவாக இருக்கும்?
இதுக்கு பின்னாடி வேற காரணம் இருக்கு. அலுவல் பூர்வமா அதை சொல்ல மாட்டேன்றாங்க. அது அபிஷியலா சொல்லாத வரைக்கும் நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. என்னோட புரிதல் அவர் வேறு நோக்கங்களுக்காக போயிருக்காரு. அந்த வேறு நோக்கங்கள் என்னன்றது இப்ப தளர்ந்து நடையோட போறாரு, அங்க போயிட்டு வந்துருக்கு வேகமா நடப்பாரு. அதுக்கான காரணம் நான் சொல்றேன். ஏன்னா
மாநாட்டு நிகழ்வுகள்ல பங்கேற்கிறதெல்லாம் வருது தானே.
இல்ல அலுவல் பூர்வமா அது கேட்டீங்கன்னா இல்ல. இன்னும் உங்களுக்கு நான் என்ன பாக்குறேன்னா மிக மோசமான முதலாளித்துவ மனப்போக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இவர்கள் கோட்டு மாட்டிக்கொள்வதையும் காரில் செல்வதையுமே ஒரு பெரிய கம்பீரமான விஷயங்கள்னா எனக்கு கூச்சமா இருக்கு. ஏங்க, ஒரு வேட்டி கட்டி ஒரு தமிழன் வேகமா நடந்து போறான், வீரமா நடந்து போறான், அதை நீங்க வந்து ஒரு போட்டோ போட்டு அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டீங்கன்னா அதை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்கு. அப்படின்னா ஒரு கோட்டு போட்டுக்கிறது, கோட்டு போட்டு ஏங்க கோட்டு போட்டுக்கிறது ஒரு பெரிய கௌரவமாங்க. அந்த ஒரு பிச்சைக்காரன் கொடுத்தாங்க கோட்டு போட்டுப்பான். குளிர்நாடு அது வந்து உடை வந்து தட்பவெட்ப சூழ்நிலை சூழல் சார்ந்தது. அதை போய் கார்ல, எங்க கார்ல நம்ம போனதே இல்லையா? அது ஒரு பெரிய, எங்க அமெரிக்கா இப்போ யாருமே எவ்வளோ பேர் போகிறோம் பாருங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் அமெரிக்கா போகிறோம் பாருங்க, ஆந்திராலேருந்து பாருங்க, இந்த இந்தியாவிலே அதிகமாக ஆந்திராவிலேருந்து தான் போகிறோம். துபாய்க்குன்னா கேரளாலேருந்து போகிறாங்க, இஸ்லாமிய நாடுகள்னா கேரளாலேருந்து போகிறாங்க.
யூஎஸ் யூகே பூரா ஆந்திராலேருந்து போறாங்க. யாருன்னா வண்டியில போறவங்க போய் அப்ப என்ன இவங்களுக்கு இன்னுமே அந்த அடிமை புத்தி போல. அவங்க யார் நினைப்பாங்கன்னா, ஒரு ரொம்ப கீழ்நிலையில இருந்தவங்க, கோவணம் கட்டிட்டு இருந்தவங்க, நாகரிகமும் இல்லாத இருந்தவங்க என்னைக்குன்னா போகும்போது கோட்டு போட்டுட்டு நான் பார்த்துருக்கேன். அப்படி ஏன்னா இந்த சமூகத்துல நான் 50 ஆண்டு கால பெரிய பயணத்துல சாதாரண மக்களோட அவங்க போடுவாங்க, நான் பார்த்துருக்கிறேன். அவங்க வந்து முதல் முறையா வந்து ஒரு சமூகத்துல இருந்து வழக்கறிஞர் அவரவங்க போட்டோ எடுத்து போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அங்கீகாரம், பெருமை கிடைக்கும். நான் வந்துட்டேன் பாரு, இந்த இடத்துல இருந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எவ்வளவு தூரம் தாண்டி வந்திருக்கேன் பாரு, நான் சாதாரண ஒரு குடிசை வீட்டில் இருந்தேன், இன்னைக்கு நான் கோட்டு போட்டு ஒரு வழக்கறிஞரை வந்து அந்த உணர்வை நான் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு முதலமைச்சர் இதை போய் போடுறேன்னா எனக்கு உண்மையிலேயே அருவருப்பா இருந்தது. அதுவும் வந்து இன்னொரு தமிழக ஆளுமையும் அப்படி போட்டிருந்தார், ட்ரெயின்ல கோட்டு போட்டுட்டு போறது அவர் போட்டிருந்தார். எனக்கு அதெல்லாம் அருவருப்பா இருக்கு. நீங்க கோட்டு போட்டுக்கிட்டு ஒரு காஃபி குடிக்கிறது, ஒரு வெளிநாட்டு போறதே, வெளிநாடு போவது எப்படிங்க பெருமையா இருக்க முடியும்? எனக்கு அது புரியவே இல்லை. இந்த நாட்டு என்ன அதை விட குறைஞ்சு போச்சு?
மகாவிஷ்ணு அவர் வந்து அவர் சர்ச்சைக்குரிய பள்ளியில பேசுறாரு, பின்பு கைது செய்யப்படுறாரு. இப்போ இந்த விஷயம் இருக்கும்போது உங்கள் கட்சியை சேர்ந்த தலைவர் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் சொல்லும்போது ஒரு தீவிரவாதியை பிடிக்கிற போல பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாஜகவும் நாம் தமிழரும் ஒரே குரல்ல இந்த விஷயத்துல கூட நிக்கிறாங்க பாரு அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல ஒரு ட்ரோலா பேசப்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
அடிப்படையில் ஒரே ஒரு விஷயம்தான், மகாவிஷ்ணு வந்து உங்கள் வீட்டுக்கு நீங்கள் அழைத்த விருந்தாளி. நீங்க அவரை வெளியில் அழைத்துட்டு அவரை அவமானப்படுத்தி அனுப்புவதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. அவர் வந்து நான் உங்க இதுக்கு பேசுவேன் அப்படின்னு கேட்டுட்டு வரல. அழைப்பு விடுத்தது யார்? அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர். அழைப்புக்கு அனுமதி கொடுத்த அந்த சீஃப் எஜுகேஷன் மாவட்ட கல்வி அதிகாரி அவர் தான் கொடுத்துருக்கிறாரு. அப்ப தவறு நீங்க உண்மையில நடவடிக்கை எடுக்கணும்னா அவர்கள் மேல என்ன, நீங்க ஏற்கனவே அண்ணா காலத்துல போட்ட சர்க்குலர் இதுவே இருக்கு, ஜிஓவே இருக்கு. நீங்க பள்ளியில் அரசு பள்ளிகள்ல தனிப்பட்ட ஆட்களை குறிப்பா மதம் சார்ந்த விஷயங்களுக்கு அழைக்கக்கூடாதுன்னு அண்ணா காலத்துல போட்ட ஜீவோ இருக்கு.
இல்ல அதான் இவங்க தான் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அழைப்பு வந்தாலும் அவர் இஷ்டத்துக்கு பேசும்போது கேள்வி எழுப்பதானே செய்வாங்க. அதுக்கே அதே அவமதிக்கிறதுன்னு எப்படி பொருள் எடுத்துக்க முடியும்?
நீங்க ரெண்டு விதமா சொல்றேன். நீங்கள் அப்படி அழைத்தது தவறு. இன்னொன்னு, ஆன்மீக சொற்பொழிவுக்கு கல்விக்கூடங்கள் என்ன வேலை இருக்குன்னு நாங்கள் கேட்கிறோம். இதை பாஜக கேக்குதா? ஆன்மீக சொற்பொழிவுக்கு கல்விக்கூடங்கள்ல என்ன வேலை இருக்கு? அதாவது ஆர்டிகல் 28 கீழே ஒரு அரசு பள்ளியில், அதாவது ஒரு இதுல மைனாரிட்டிஸ்க்கு வந்து அவங்க மதம் சார்ந்த போதனைகளை ஏற்படுத்திக்கலாம். அதாவது minority, linguistic minority, religious minority ஸ்கூல்ஸில் அவங்க சொல்லிக்கலாம். ஆனால் அதை தாண்டி நீங்கள் மற்ற எந்த பள்ளிகளையும் நீங்கள் மதத்தை வந்து சொல்ல முடியாது. இவங்க மொத்தமாக ஆன்மீகம்வாங்க. நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ள என்ன இருக்குன்னா அன்பு, கருணை, அடுத்தவர்களை பெரியவர்களை மதித்தல், வணக்கம் செலுத்துதல், இதை தாண்டி கடவுள் வழிபடுதல். இந்த கடவுள் வழிபடுதல் ஒழுக்கம் வரைக்கும் சரி. ஆனா இறை நம்பிக்கை, இறை அச்சம், மதம், கடவுள் ஏற்பு, கடவுளை வந்து துதிப்பாடுதல், இதெல்லாம் ஆன்மீகத்துக்குள்ள அடக்கம் இருக்கு. ஆனா ஆன்மீகத்தோட ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களுக்கு எந்த மதம் சார்ந்தா, அது கிறிஸ்தவமா இருக்கட்டும், இஸ்லாமா இருக்கட்டும், பௌத்தமா இருக்கட்டும், சமணமா இருக்கட்டும், ஒழுக்கத்தை யாருன்னா மறுப்பாங்களா? யாராவது வந்து கருணையை மறுப்பாங்களா? யாராவது எந்த மதமும் அன்பை மறுத்து இருக்குது? ஆனா இதை சாக்கா வச்சுக்கிட்டு இதுக்குள்ள போய் நீங்க மத கருத்துக்களை திணிக்கிறாங்க.
இல்ல, பாஜக என்ன சொல்றாங்கன்னா, திருவள்ளுவர் இதே போலதான் சொல்லியிருக்கிறாரு, அதாவது மறு வாழ்க்கையை பத்தி பேசுறாங்க, அதை தானே இவங்களும் பேசுறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
திருவள்ளுவர் ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின்னு சொல்லியிருக்காரு. எதுனா சண்டை போடுறது பண்றது ரொம்ப இதுவானது. அதை விட எது மகிழ்ச்சியானது? அதை விட எதுன்னா சண்டை போட்ட பிறகு ரெண்டு பேரும் கூடி செக்ஸ் முடிஞ்ச பிறகு அப்படியே முயக்கமா கிடக்கிறது அது போட்டிருக்காரு. அதை போட்டுடுவோமா? அதை போட்டுடுவோமாங்க? திருவள்ளுவர் சொன்னது ஏன் இன்னும் எதை எங்க சொல்லணுன்ற கேள்வி இருக்கு. திருவள்ளுவர் சொல்லியது எல்லா இடத்துலையும் சொல்றாரு. சொல்லி எங்க சொல்லணும்? புலால் உண்ணாமை சொல்லியிருக்காரு. புலால் நம்ம உண்ணாம இருக்கிறோமா? தேவை அப்படி இன்னைக்கு அதை செயல்படுத்த முடியுமா? ஏங்க இதெல்லாம் வந்து சும்மா சால்ஜாப்பு. நீங்க இப்ப பிரச்சனையே எங்கிருந்து வருதுன்னா, இது பாஜகவோட செயல் திட்டத்தை திமுக நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல திமுக பாஜகவாகவும் பாஜக RSS ஆகவும் செயல்படுது.
இல்ல, எப்ப எந்த புள்ளியில் சொல்றீங்க? இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை உட்பட செய்திகள் வரும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ நாங்கள் புதிய கல்விக் கொள்கைகளை முற்றிலுமாக நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
சிவதாஸ் மீனா இங்க சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா அவங்க ஒரு லெட்டர் எழுதுறாங்க, நாங்க ஸ்ரீபள்ளியில தொடக்கத்துக்கு சம்மதிக்கிறோம்னு அவங்க எழுதுறாங்க, நீங்க எங்களுக்கு ஃபண்டு கொடுங்கன்னு எழுதுறாங்க. சிவதாஸ் மீனா சீஃப் மினிஸ்டர் கிட்ட கையெழுத்து வாங்காம இல்லை அவரோட ஆலோசிக்காம அப்படி ஒரு கடிதத்தை எழுதிட்டாங்களா மத்திய அரசுக்கு, ஹோம் மினிஸ்டருக்கு? அங்க மைய அரசுக்கு அப்படி எழுதிட்டாங்களா? அப்படி எழுத முடியுமா? சிவதாஸ்
இல்ல, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இன்னைக்கு சொல்லும் போது அப்படி அந்த நிபந்தனைகளை ஏத்துக்கிட்டாதான் எங்கள் நிதி தருவோம்னா அதுக்கு அந்த கொள்கையை நாங்க சமரசம் பண்ண முடியாதுன்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு.
நீங்க அமைச்சர் வாய் மொழியா பிரஸுக்கு சொல்றாரு, நான் சொல்றது கடிதம் அலுவல் பூர்வமா செக்ரட்டரியேட்ல இருந்து போயிருக்குது. இதுல எது சரியானதா இருக்கும் நீங்க ஊடகவியலாளராக சொல்லுங்க. அப்ப ஏன் அதை எழுத வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டது? ஏன் எழுதுச்சு? வேண்டாம், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜவஹர் நேசன் ஏன் வெளியே போனாரு? ஏன் நீங்க வெளியே போனீங்க? அவர் கொடுத்த விளக்கங்கள், அவர் கொடுத்த பிரஸ் மீட் என்ன? இது முழுக்க முழுக்க புதிய கல்விக் கொள்கை தான், இதுல வந்து நீங்க தமிழகத்துக்கு நலனான கல்வியை நீங்க செய்யவே முடியாது அப்படின்னு சொன்னார். அப்படி அவர் சொல்லி வெளியே ஏறுறாருல, அதுக்கான தேவை எங்க ஏற்பட்டது? நீங்க சொல்றீங்க ஸ்ரீ பள்ளிகளுக்கு இங்க சம்பந்தம் இல்லைன்னு. இல்லம் தேடி கல்வின்றது என்ன? புதிய கல்விக் கொள்கையோட பகுதி தானே.
இல்ல, அதுதான் திராவிட இயக்க ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க மாடர்னைஸா சில விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அது புதிய கல்விக் கொள்கைகளை இயற்கை இருந்திருக்குது, சில நல்லவைகளை அந்த விஷயங்களை ஏற்கனவே அவங்க செய்யணும்னு திட்டமிட்டதை அதுல இருக்கிறத வந்து எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க.
ஸ்ரீ பள்ளி இங்க தொடங்கப்பட்ட இல்ல, அப்படி இல்லை, நீங்க நான் மைதா மாவு சாப்பிட சொன்னேங்க, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா இது மைதா மாவு இல்லைங்க, பரோட்டாங்க. அது மாவா இருக்கும்போது தான் மைதா, இதை நாங்கள் தட்டி எண்ணெயில போட்டு திருப்பி எடுத்துருக்கிறோம், அதனால இது பரோட்டாங்கன்னு சொல்றதுனால அதோட கூறு அதுல இல்லாமல் போயிடுமான்றேன். இதை தாண்டி வேற திட்டங்களே இல்லவே இல்லையா? நீங்க ஏங்க நீங்க இங்க கொடுக்கறதுக்கு கல்வி கொடுக்கறதுக்கு முதல்ல கல்விக்கூடங்கள் எங்க இருக்கு தமிழ்நாட்டுல? எத்தனை கல்விக்கூடங்கள் மூடப்பட்டுட்டு இருக்கு? எத்தனை இடங்கள்ல ஓராசிரியர் பள்ளிகளோட இந்த கல்விக்கூடங்கள் தவிச்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? எத்தனை கல்விக்கூடங்கள் அந்த அந்த ஒரே ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம், தனியார் பள்ளிக்கூடம் இருக்கு, 1000 பிள்ளைங்க அதுல இருக்கிறாங்க, 50 பிள்ளைங்க தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்க்க முடியல, அரசு பள்ளியில சேர்க்க முடியல.
இல்ல இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் பள்ளிகளுடைய மாணவருடைய எண்ணிக்கை சேருவது, அரசு பள்ளிகளை சேருவது, கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டிருக்கதெல்லாம் சொல்றாங்க.
போய் தரவு கொடுக்க சொல்லுங்க, எனக்கு தெரியும் எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல உங்களுக்கு வந்து நான் அந்த ஆர்டிக்கலே அனுப்புறேன் உங்களுக்கு. பள்ளிக்கூடங்கள்ல சம்பளம் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல கூரை இடிஞ்சு விழுது. 300 பேர் 400 பெண் பிள்ளைகள் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு டாய்லெட் இருக்கு. ஒரே ஒரு டாய்லெட்ல எப்படி போக முடியும்? இதெல்லாம் பண்ணாம நீங்க திட்டங்களை மட்டும் மாற்றிட்டா எப்படி செஞ்சிட முடியும்? இது முழுக்க முழுக்க பொய்யான வேலை. இது இது உலகமாக ஏமாத்து வேலை. பொய்யா மொழியில அவர் பொய் மொழி தான். அன்பில்னா அன்பு இல்லாதன்ற அர்த்தம் தான். அன்பு இருக்கிற மாதிரி அது பொருள்ல வருது, ஆனா அன்பு இல்லாதவர் தான். ஏன்னா இந்த குடிகளை நோக்கி அவருக்கு வந்து கொஞ்சம் அன்பு இருக்குமானால், இந்த குழந்தைகளை நோக்கி கொஞ்சம் அன்பு இருக்குனால கூட அவர் இப்படி நடந்து கொள்ள முடியாது. சும்மா என்ன ஊழ உதார விடுறாரு அவர் பேட்டை என் ஏரியாக்குள்ள வந்துட்டு, இதெல்லாம் யார் பேசுற பேச்சு? ரோட்ல இருக்கிற மூணாம் தர ஆள் பேசுற பேச்சு. என் ஏரியாக்குள்ள வந்துட்டியா நான் விட மாட்டேன்னா அது நீங்க மேடையில பேசலாம், துறை சார்ந்து பேச முடியாது. ஒரு கோட்பாட்டு அளவில் பேசும்போது பேசலாம், பெப்பப் பண்றதுக்காக பேசலாம் பார்வையாளர்களை. ஆனா நீங்க நடவடிக்கை எடுக்கணும். நீங்க மாறா என்ன பண்ணிருக்கணும்? ஏன் இந்த இப்படி ஒரு ஜீவோ இருக்கு, இதை தாண்டி நீ ஏன் இவனை போய் கேட்ட, இவர் ஏன் வர வச்சு பேச வச்ச என்ற கேள்வியை கேட்கணுமா?
இல்ல மிஸ்டேக் நடந்துச்சு, ஒரு துரிதமான நடவடிக்கை இருக்குல்ல,
டிரான்ஸ்ஃபர் எப்படிங்க நடவடிக்கை ஆகும்? இந்த இடத்துல இருந்து சைதாப்பேட்டில் இருக்கிறவங்கள, அசோக் நகர்ல இருக்கிறவங்கள தூக்கி திருவள்ளூர்ல டிரான்ஸ்ஃபர் போடுறது எப்படி நடவடிக்கை, எப்படி தண்டனை ஆகும்? ஒரு சார்ஜ் இஷ்யூ பண்ணி ஒரு சார்ஜை ஓப்பன் பண்ணி நீங்க ஒரு இது நடத்தணும், சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி ஒரு டொமஸ்டிக் என்கொயரி நடத்தணும். டொமஸ்டிக் என்கொயரி அந்த துறை சார்ந்த அந்த விசாரணை நடத்தினாதான் சொல்லுவாங்கங்க, அப்படிதான் சொல்லுவாங்க.
அதுக்கான விசாரணை நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
எப்ப நடத்தியிருக்கிறாங்க? ஒண்ணு வேண்டாம், போன ஆண்டுல தமிழகத்தில் இருக்கிற எல்லா பள்ளிகள்லையும் ஷாக்கா நடந்தது. ஷாக்கான்னா உங்களுக்கு தெரியுமா? RSS நடத்துகிற மத பாடங்கள், அந்த பாடங்கள் நடந்தது. நான் தான் திருப்பவும் சொல்றேன், திமுக தான் இன்றைய தமிழகத்தின் பாஜகன்றேன். இன்றைய பாஜக RSS. இதைத்தானே பாஜக அங்க செய்யுது. இது என்னென்ன ஒற்றுமை இருக்கு பாருங்க. அங்க வந்து மோடி மீடியா, கோடி மீடியான்னுவாங்க. மீடியாவெல்லாம் ஒரு கையில். இங்க திராவிட மீடியா, திருவடி மீடியா, திமுக காலிலே விழுந்து கிடக்குது. எந்தெந்த பிரச்சனைகள்லாம் என்னென்னைக்கெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் விட்டுட்டு அன்னைக்கு தான் அதிமுகவில் செயற்குழு கூட்டம் நடந்தது, பொதுக்குழு கூட்டம் நடந்ததுன்னு மீடியாவில் நடத்துவாங்க. இங்க இந்த பிரச்சனை பத்தி அறிஞ்சின்றது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய ஓட்டுநர் ஒரு பெண்ணை பாலியல் பண்ணிட்டு பலாத்காரம் பண்ணிட்டாரு, நண்பர்களோட சேர்ந்து பண்ணிட்டு அதை ஒளிப்படம் எடுத்து வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக அந்த பொண்ணை கூப்பிடுறான்றது பிரச்சனை. அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்பொழுது தொடர்பே இல்லாமல் இந்த விஷயம் பேசுது. இன்னொரு கூத்து என்னன்னா, இந்த பிரச்சனை திமுகவின் அவலங்களில் ஒன்று. திமுக அரசு எப்படி பாஜகவின் எல்லா செயல் திட்டங்களையும் செய்து கொடுக்கிறது என்பதின் ஒரு பகுதி தான் இந்த விஷ்ணு வந்து மகாவிஷ்ணு வந்து பேசுறது. ஆனா அது எப்படி காட்டுதுன்னா, அது வந்து பகுத்தறிவுக்கும் மதத்துக்கும் எதிரான, அதாவது பாஜகவிற்கும் திகாவிற்கும் எதிரான சண்டை மாதிரி அது தொடர்பான ஆட்கள் வந்து பேசுறாங்க. ஏங்க திகாவா இதுக்குள்ள கொண்டாந்து சேர்த்தது இதை? அப்போ இதையே ஒரு ஒரு அந்த வடிவமைக்கிறதே மீடியாக்கள் எப்படி வருதுன்னா, அந்த பேனல் போடும்போது திக வெர்சஸ் பாஜகன்னு போடுறாங்க. இப்ப இதெல்லாம் இதை யார் செய்யறா? அர்ணாப் கோஸ்வாமி எங்க என்ன செய்யறாரோ அந்த நார்த் இந்தியால செய்யறாரோ அதை தானே இங்க செய்யுது.
இல்ல, நீங்க இப்போ ஊடகங்களை வந்து திமுக கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இதை வந்து தொடர்ந்து நாம் தமிழரை சேர்ந்தவர் பலருமே இதை வைக்கிறாங்க. இப்போ உங்களை போன்றவர்களும் ஊடகத்துல பேசக்கூடியவங்களா இருக்கிறாங்கல்ல, இதை வந்து நீங்க எப்படி சொல்ல முடியும்ன்றாங்க?
நீங்க நான் ஊடகத்துல அழைத்தா பேசுவேன், அழைக்கலன்னா நான் பேச முடியாது. அதானே இப்போ நீங்க எனக்கு இது தொடர்பா பேசணும், இந்த அரசியல் புரிதல் வேணும், நீங்க என்ன கூப்பிடுறீங்க, நான் இதுல பேசுறேன். நீங்க அழைத்தா நான் பேசுவேனா, நானே நான் பேசுவேனா? அப்போ மைய ஊடகங்கள்ல வந்து நான் சொல்றது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாங்க. இந்த மைய ஊடகங்கள் தினப்படி அந்த ஊடக விவாதங்கள், தினப்படி மாலை விவாதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஊடகங்கள் ஏன் மக்கள் சார்ந்த பிரச்சனையை விட்டுட்டு அதிமுக திமுக பிரச்சனை இல்ல அதிமுக செயற்குழு பிரச்சனை?
இல்ல, மக்கள் பிரச்சனைகள் என்ன பேசலன்னு சொல்றீங்க? தமிழ்நாடு ஊடகங்கள் இந்த விஷயத்தை எடுக்கல, நீங்க எந்த விஷயத்த சொல்றீங்க?
நீங்க லாக்அப் டெத் நடந்தது, நீ வேணா இப்ப நான் சொல்றேன்ல இந்த எடுத்துக்காட்டு, இந்த உதாரணத்தை எங்க பேசணும்? தமிழகத்தில் இது போன்ற வன்முறைகள் அதிகமாகி விட்டதா, பாலியல் வன்முறைகள் அதிகமாகி விட்டதா, ஏன் ஒரு டிபேட் எடுக்கல?
பண்ணிட்டு தான் அந்தந்த விஷயங்கள் வரும்போது பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க.
அந்த விஷயம் வரும்போது வாட் அபவுட்ரின்னு வாங்க. இதை நீங்க உப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒரு கடையில போய் அந்த வியாபாரம் நுணுக்கம் தெரிஞ்சு உப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டான், பருப்பு இருக்கு வாங்கிக்கிறீங்களான்னு கேட்பான். நம்ம உப்பு மறந்துட்டு பருப்பு நமக்கு தேவையா இல்லையான்னு யோசிப்போம். What about இது ஒரு சைக்கலாஜிக்கல் அப்ரோச் அது. அதை போலவே நீங்க அப்ப அது பிரச்சனை இல்லையான்னு கேட்பீங்க. அந்த இன்னொரு பிரச்சனை எடுத்து பேசுறாங்கல்ல, அப்ப இந்த பிரச்சனை பேச வேண்டிய பிரச்சனை இல்லையா, அதை பேசக்கூடாதா, அப்ப எங்களுக்கு அந்த ஊடக பொறுப்பு இல்லையான்னு பேசுவாங்க. அதனால நாம் தமிழருக்கு கோட்பாட்டை சொல்லி சேர்க்கிற கூட்டம் இல்லாமல் அரசியல் ரீதியான கூட்டமும் இன்னும் வரும் ஆண்டுகள்ல அதிகமா பெருகும் நான் நம்புறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.